ஹாய் பொன்செல்வி, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்க்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
பை காட்ஸ் கிரேஸ் ரொம்ப நல்லா இருக்கேன்.
சரிக்கா. ஏக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம சித்ரா இருக்காங்களா, நம்மளோட ஃப்ரெண்டு, அவங்க கிறிஸ்மஸ்க்காக ஊருக்கு வந்திருக்காங்க. ஆ நம்ம போய் பார்த்துட்டு அப்படியே கடைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
அப்படியா? அதனால என்ன, போய் பார்த்துட்டு காய்கறி வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஓகேக்கா. ஹாய் சித்ரா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். ரொம்ப
சித்ராவை பார்த்து ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப நல்லா
உங்க
உன்னை உன்னை பார்த்து
இருக்கேன்.
பையன் ஃபாரின்ல இருந்தாங்களே, அவங்க வ- வந்துட்டாங்களா கிறிஸ்மஸ்க்கு?
ரொம்ப சந்தோஷம்.
அங்கதான் இருக்காங்களா?
அவங்க வரல, இன்னும் ரெண்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு போய். ஆனால் இந்த வருஷம் நியூ இயருக்கு கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டான். அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
முகத்தை பார்த்தாலே தெரியுது ரொம்ப சந்தோஷமா இருக்க.
ம் பையனும் வாரான்ட்டு பாருங்களேன், நியூ இயரோட நல்லா சந்தோஷமா இருக்காங்க கிறிஸ்மஸ்.
ஆனால் இப்போ ஒன்று வருஷக்காக வரேன்னு சொன்னீங்களா, லீவுக்கு வராங்களா?
ஆமா ஆமா. ஆ இந்த வருஷம் வரல, லீவ் இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா. பிந்தி வரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் நானும் என் மகளும் தான்.
சரிக்கா, பேசிக்கிட்டே இருக்காதீங்க, வாங்க நம்ம காய்கறி கடைக்கு போயிட்டு வந்துடலாம், லேட் ஆகுது.
ஆ சரி, ஓகே.
என்ன காய்கறி வாங்குறீங்களோ? காய்கறி
காய்கறி எல்லாரும் வந்து வாங்கிக்கோங்க.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, குறைஞ்ச விலைக்கு தருவோம்.
காய்கறி நல்ல காய், கீரைகள்லாம் இருக்குது, காயெல்லாம் இருக்குது. வாங்க எல்லாரும் வந்து வாங்கிட்டு போங்க.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க. காய்கறிலாம் இருக்குமா?
பாப்பா அப்பா இல்லையாம்மா?
எங்க அப்பா காய்கறி தோட்டத்துல போய் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி பறிக்க போயிருக்காங்க. எங்க அம்மாவும் சேர்ந்து போயிருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்துருவாங்க.
எங்கள் அம்மா அப்பா வந்துடுவாங்க, இப்போ வந்துடுவாங்க. வாங்க.
சரி சரி. நீங்க எதுக்கு இப்படி ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பழசா போட்ட மாதிரி இருக்காங்கல்ல?
எங்களுக்கு ரெண்டே ரெண்டு ட்ரெஸ்ஸு தான். நாங்கள் அதை ஒன்றை துவைக்கணும், காய வச்சு தான் நாங்கள் போடணும். எங்கிட்ட வேறு ட்ரெஸ்ஸே கிடையாது.
ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கம்மா.
இருந்தால் தானேம்மா போட முடியும்.
ஐயோ, பார்க்கவே கஷ்டமா இருக்குல்ல.
நாங்க என்ன செய்ய
என்ன செய்ய, நாங்கள் தோட்டத்துலேருந்து வரதை அப்படி விற்று அதெல்லாம் குடும்பத்துக்கு செலவழிக்கணும். எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க எங்கம்மா இருக்குது?
அப்பா வர நேரம் ஆகலம்மா.
தோட்டத்தில் வேலை செய்தவங்க எப்படி பார்ப்பாங்க?
நாங்கள் போயிட்டு திருப்பி வரோம், சரியா?
ஆ சரி சரிம்மா சரி.
சரி.
என்ன வந்
காய்கறி வேணா வாங்கிக்கோங்க, எல்லாருக்கும் காய்கறி இருக்கு.
வந்தவங்களும் வந்த வழியை பார்த்து போயிட்டாங்க.
ஆமாம், வாங்கலை, ஒருத்தருமே வாங்கலை. இங்கே கீரையும் இருக்கு.
இங்க இருக்கவங்களும் பார்க்க தான் செய்தீங்க. தக்காளி விலை ரேட்டு ஃப்ரெஷ்ஷாக பறிக்க போயிருக்காங்க, இப்போ வந்துடும்.
தக்காளி வேணாம், இப்போ வந்துடும், தோட்டத்துக்கு போயிருக்கு.
இந்தாம்மா இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ. என்ன?
சரி, ரொம்ப நன்றி.
ஹாய், புது ட்ரெஸ்.
எங்களுக்கு புது ட்ரெஸ் வந்திருக்கு.
ஏக்கா கொண்டா
ஏ எங்களுக்கு ரெண்டு
ஏன்
எனக்கு பிடிச்ச கலரை தாங்க. எனக்கு பிடிச்ச கலர் தான் எனக்கு வேணும். நீ எடுத்துடாதாக்கா. எனக்கு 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 தான்
எனக்கு தான் சிவப்பு கலர்.
மஞ்சள் கலரு சிங்கிச்சான், சிவப்பு கலரு சிங்.
சரி, எனக்கு இந்த கலர் இல்லை, அழகா இருக்கு, நான் வச்சுக்கிறேன்.
ஏ எனக்கு தான் டாப்பு டக்கரே.
ஏன் நமக்கு ரெண்டு கலர் கிடைச்சிருக்க பத்தியெல்லாம் அந்த அவங்க வந்தாங்க பத்தியலாக்கா, நம்மளை பார்த்தோன்னே இறக்கப்பட்டாங்க.
ஏம்மா நீங்கள் சண்டை போடுற பார்த்தா எனக்கு டைம் ஆகுது, நான் போயிட்டு திருப்பி வாரேன்.
ரொம்ப நன்றி, போயிட்டு வாங்க. எங்களுக்கு நீங்கள் புது ட்ரெஸ் கொடுத்துட்டீங்க.
கூட கூட கொஞ்சம் இருந்தா கொண்டுகிட்டு வாங்க. ஒண்ணு மட்டும் தான் கொண்டுட்டு வந்திருக்காங்க, கூட ரெண்டு எடுத்துட்டு வர வேண்டியதானே.
சரி சரி போதும், கிடைச்சது லாபம்.
என்ன
வாங்க போவோம். ஏக்கா வாக்கா போவோம், நம்ம கிடைச்சது போதுமே.
ஏம்மா வா வா, கொண்டு வீட்டில் கொண்டு வச்சுட்டு வந்துருவோம்.
சரி வீட்டில் கொண்டு வச்சிருவோம், பிற போட்டு வந்துடுவோமே, அழகா இருக்குல்ல.
வர வர போட்டு வச்சுட்டு வந்துருவோம்.
சரி சரி என்ன வாங்க
சரி, காலையிலே காய்கறி எல்லாம் வாங்க போயிருந்தேன். இப்போ தான் வந்து சேர்ந்துருக்கேன். சரி, காயெல்லாம் எடுத்து வைப்போம்.
எம்மா, காய் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம், இப்போ தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன்.
இது என்னதுமா? கொத்தமல்லி இலை.
புதினா கொத்தமல்லி மட்டுமா? புதினான்னு சொல்லணும். நீ என்ன வியாபாரம் பார்க்க?
ஏ ரெண்டு சேர்ந்து தானே, ரெண்டு சேர்ந்து தான் இருக்கு.
கோஸ் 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 இல்லை, இது கோஸ் இல்லை, இது நான் கோஸ்ன்னு நினச்சிட்டேன். இது காலிஃப்ளவர்.
காலியா தின்றாதே, காலி ஆயிருவிய. காலிஃப்ளவர்
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. புடலங்காய் பீன்ஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது வந்து வாங்கம்மா எல்லாரும்.
இது ஆர்கா இது ஆர்கானிக் காய்கறி வேறு, அதனால உங்களுக்கு நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்ல காய்கறி.
எந்த கைக்காயம்மா?
ம்.
ஏ சிவப்பு பீட்ரூட்.
சிவப்புன்னு சொல்லாத, பீட்ரூட் வாங்கன்னு சொல்லுங்க. பீட்ரூட்டுமா
தக்காளி வாங்கலையோ தக்காளி.
இப்போ யாரும் கேட்டாங்களேம்மா? யார் கேட்டாங்க? தக்காளி கேட்டீங்க, வாங்கம்மா வாங்க, தக்காளி இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. யாருமே வந்து வாங்கலையே, நாங்கள் கஷ்டப்பட்ட பிள்ளைகள் வந்து வாங்க. அவங்க எங்களை பார்த்தோன்னு பாவப்பட்டு ரெண்டு ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நீங்கள் இதை வாங்கினா தானம்மா நாங்கள் ஏதாவது வீட்டில் போய் கா காலம் கழிக்க முடியும்.
ஏ அக்கா போமா,
போய் ட்ரெஸ்ஸு மாற்றிட்டு வந்துடும்.
சரி, உங்களுக்கு யாரோ புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களாம்ல?
ஆமாம்மா, அங்கே பாருங்கம்மா,
சரி, போய் போட்டுட்டு வாங்க, சரியா?
நான் சிவப்பு கலர் எடுத்துட்டேன், அவளுக்கு
அப்படியா?
எனக்கு கருப்பு தான் கிடச்சிச்சு.
கொடுக்கல.
பரவாயில்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர், என்கிட்ட கிடையாது.
அவ கலருக்கு அவன் எடுத்துக்கிட்டா நான் என்ன செய்ய முடியும்?
ஆமாம், இவளும் என் கலர் தான் எடுப்பா.
சரி.
வந்துட்டீங்களாம்மா?
ஆ, வந்துட்டேன்.
எனக்கு கொஞ்சம் காய் வேணும்.
அப்படியா? நான் காலையில தான் போய் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி,
சரி, உங்களுக்கு எவ்வளோ காய்கறி வேணும்? லிஸ்ட்டே பெரிய லிஸ்ட்டாக இருக்கு. உங்கள் வீட்டில் என்ன விசேஷம்?
விசேஷம் தாம்மா, கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்க முடியுமா?
அப்படியா? ஆ சரி, நான் போட்டு விடுதேன். எங்கள் பிள்ளைங்கள்ட்ட கொடுத்து விட்டுருதேன் உங்கள் வீட்டுக்கு.
சரிம்மா, இந்தாங்க.
ஆ சரி.
அம்மா, காய்கறி காய்கறி எல்லாம் என்னெல்லாம் இருக்குது?
ஆ வாங்க. என்ன காய்?
நல்லா புதுசாக இருக்கணும். ஆள்
எல்லா காய்கறியும் காலையில் தான் வந்துச்சு. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு என்னென்ன வேணும்?
ஆள்கால காய்கறியெல்லாம் வேணும். இல்லை, சும்மா காய்கறி சாப்பிடவே மாட்டோம்.
எல்லாமே ஆர்கானிக் காய்கறி தான். சரி, உங்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் லிஸ்ட்டு தாங்க, நான் உங்களுக்கு வீட்டுக்கு போட்டு தந்து கையில் தந்துடுறேன்.
எல்லாத்தையும் பாப்பா இருக்கலாம் பண்ண மாட்டோம்.
சரி.
ஏன்னா ஒழுங்கா இருக்கணும், அது இல்லாமல் இருக்கக்கூடாது.
அப்படியா?
ஆமாம்,
எல்லாத்தையும் போட்டாச்சு. சரி, இந்தாங்க உங்கள் காய்கறி.
கொத்தமல்லி வேணுமா?
சரி, போட்டுருவோம்.
சரி இந்தாங்க.
ம் சரி. ம்.
ரூபா ஜிபேல அனுப்பி விடுவாங்க.
அது கூட தெரியாம யாருமா இருக்குது? சிவப்பு கலர் நல்லா இருக்கா? என் புது ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு பார்த்தியா? ஏ பாத்தியா ஏக்கா பாரு, எனக்கு தான் அழகா இருக்கு. எனக்கு இவ்வளோ வாரம் நல்லாவே இல்லை.
ஏ
ஒயிட்டு போட்டு நான் நல்லா இருக்குக்கா எனக்கு.
அது ஒண்ணும் இல்ல, முதல்ல
ஆ நம்ம ரெண்டு பேருமே எனக்கு தான் அழகா இருக்கு. சரி வாங்க சொல்லு.
ட்ரெஸ் அழகா இருக்கிறத விட யார் அழகா இருக்காங்கன்னு தான் முக்கியம். சரி,
அப்படியாக்கா ட்ரெஸ் அழகா இருக்கா தானே எல்லாரும் பார்ப்போம். அவங்க தந்தாங்க பத்தியலா?
உங்க எங்க ரெண்டு பேரையும் பாருங்க, யார் அழகா இருக்கும்?
நான் தான் அழகா இருக்கேன்,
கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கிறேன் வசனம் நான் தான் சொன்னேன்.
அழகா இருக்கிறேன்.
சரி, ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்துட்டீங்கல்ல, உங்களுக்கு அன்னைக்கு தந்தாங்கல்ல அந்த ட்ரெஸ், அந்த அம்மா வீட்டில் ஏதோ விசேஷமா காய்கறி லிஸ்ட்டு பெரிய லிஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
அதனால இந்த காய்கறி அவங்க வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு அவங்க போட்டிருக்க ட்ரெஸ் அவங்ககிட்ட காட்டிட்டு வரீங்களா?
ஆ காட்டிட்டு அப்போ அங்கே ஏதாவது ஸ்பெஷல் இருக்கும், சாப்பிட்டு வருவோம்.
உட்காந்துக்க அவங்க வீட்டுக்கு போகிறோம் சீக்கிரம். பையன் எடுங்க, பையன் எடுங்க.
சரி, இந்த பையில காய்கறி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ இதெல்லாம் கொடுக்கணுமா?
சரி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம கொண்டு கொடுத்துட்டு வருவோம்.
ஆமாம், எல்லாம் கொண்டு கொடுத்துட்டு.
கடையே காலி பண்ணிட்டு போயிடுவோம்.
ஆ.
சரி சரி, இங்கே போதுக்கா, நீங்கள் இருக்கட்டும், போதும் போதும்.
ஆ ஆ கொடு.
ஆ வாங்க போகலாமா? சரி,
ஹலோ, டக் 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 டக்.
யாரு?
காய்கறி கடையில இருந்து வந்திருக்கோமா?
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
என்ன வாரம் ஏக்கா முடியா காய்கறி கொண்டாடியா?
இந்த காய் கொண்டு வந்துட்டேன். போதுங்க, ஒரு பை இருக்கு, இன்னொரு பை வேணா கொண்டு வந்துருங்க, நம்ம கொடுத்துட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வாங்க, அம்மாட்ட கொண்டு வாங்கிட்டு வாங்க.
ஆ
ஆ அம்மா காய்கறி கொண்டு வந்தோம் நாங்கள். நல்லா தோட்டத்தில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
சரி சரி, நல்லா இருக்கு.
உங்க அம்மா ஜிபே பண்ணி விடுதே நாங்க மறக்காம எங்க அம்மா எங்க அம்மாவுக்கு அனுப்ப சொல்லிருங்க.
ஆ, ஜிபே பண்ணிடுவாங்க. அப்படிலாம் ஏமாற்ற மாட்டோம் நாங்கள், ஜிபே பண்ணிடுவோம், கவலைப்படாதீங்க.
ஜிபே பண்ணணும்னு கொஞ்சம் சொல்லிடுங்க.
பண்ணிடுவோம், வாங்க வாங்க.
என்ன நாங்கள் காய்கறி விற்றாதான் எங்கள் வீட்டுக்கு வேணும், பண்ணணும்னு சொல்லுங்கள்.
நாங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரங்க தெரியுமா?
நீங்கள் அது உங்கள் பணக்காரி இருக்கட்டும், எங்கள் பணத்தை நீங்கள் சீக்கிரம் அனுப்பி விட்ருங்க.
அப்படியா?
சரி சரி சரி.
அனுப்பிடுவோம்.
எங்க உங்க அம்மா
சரி சரி, அவங்க வெளியே போயிட்டாங்க.
உங்கள் அம்மா எங்கே?
வெளியே போயிட்டாங்க.
சரி நில்லுங்க ஒரு நிமிஷம்.
ஆ
இந்த ட்ரெஸ் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
ஆடா பாவிகளா, இவளுக்கே தெரியல உங்க அம்மா தானே எங்களுக்கே கொடுத்தது.
பாவமே பாவமே, உங்கள் அம்மா தான் எங்களை பாவப்பட்டு எடுத்து கொடுத்தாங்க அம்மா.
என்னது என்னது? எங்க அம்மாவா?
உங்கள் அம்மா வந்து எங்களை பாவப்பட்டு எடுத்து கொடுத்தாங்க ரெண்டு பேருக்கும், எங்கள் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும்.
எங்க அம்மாவுக்கு வேற வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் என் ட்ரெஸ் எடுத்து எடுத்து யாருக்காவது கொடுத்துருந்தது.
உங்க அம்மாவுக்கு வேலை இல்லைன்னா நான் எங்க அடிச்சையா?
என்னக்கா செய்ய பார்த்தீங்களா?
எங்க அப்பா ஃபாரின்ல இருந்து எனக்கு எடுத்துடுறாங்க, நீங்க இப்படி வந்துட்டு வந்து வாங்கிட்டு போவீங்களோ? மரியாதையா ட்ரெஸ்ஸை கழட்டி கொடுத்துருங்க.
ஏக்கா எம்மாடி கிடைச்சதே ஒன்று, என்ன பண்ண?
ஐயோ என் ட்ரெஸ், ஐயோ ட்ரெஸ்ஸை வேணுமா?
ஐயோ போச்சே.
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
எம்மா நாங்கள் எவ்வளோ அழகா இருக்குன்னு இருந்தோமே. சரி என்ன செய்ய
ஏன் ஏன் அழுதுட்டே வரீங்க? காலையில சந்தோஷமா போனீங்களே, எதுக்கு இப்ப அழுதுட்டே வரீங்க?
என் அம்மா அந்த கதையை கேட்டுங்க,
அந்த ட்ரெஸ்ஸை ரெண்டும் எங்கள் என் ட்ரெஸ்ஸுமா இருக்குன்னு அவங்க வீட்டில் கேட்டாங்க. அம்மா நாங்கள் என்ன செய்யணும்?
திரும்பி கொடுக்கணுமா?
அப்படியா?
ஆ, என்ன செய்ய?
சரி சரி, அழாதீங்க. இதை விட நம்ம ந- நல்ல ட்ரெஸ்ஸா நம்ம போய் கடையில போய் வாங்கிட்டு வந்துருவோமா?
ஆ, வாங்கிட்டு வந்துருவோம். எந்த கடைக்கு போவோம்?
நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்குவோம், இவங்க தந்து வாங்க வேண்டாம்.
நம்ம திருநெல்வேலியில போய் வாங்கிட்டு வந்துருவோமா?
ஆ ஆ, சரி சரிப்பா, சரிம்மா போவோம்.
சரி அப்போ போவோமா?
சரி வாங்க.
அப்போ இந்த ட்ரெஸ்ஸை கொண்டு கொடுத்துருவோம்.
சரி நம்ம உனக்கு உனக்கு நல்ல கலரை செலெக்ஷன் பண்ணி வச்சுக்க. நான் அம்மா வாங்க எங்களுக்கு ட்ரெஸ்ஸை வாங்கித்தாங்க.
வாங்க வாங்க, போவோம் போவோம்.
சரி, பிள்ளைங்க வேற ரொம்ப கவலையாட வந்திருக்காங்க. சரி, அவங்களுக்கு போய் நம்ம ஒரு ட்ரெஸ்ஸா எடுத்துட்டு வந்துருவோம்.
எங்கள் அம்மாவுக்கு ஒரு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் என் ட்ரெஸ்ஸை எடுத்து யாருக்காச்சும் கொடுத்துருது. அது கொடுத்துட்டு நம்மளை ஏன் நான் என் அனுமதி இல்லாமலே கொடுத்துருவாங்க. எங்கள் அம்மா வரட்டும் இன்னைக்கு, அவங்கள நல்லா திட்டணும், அப்போ தான் சரி வருவாங்க.
ட்ரெஸ்ஸா ட்ரெஸ்ஸு எங்க அம்மா எனக்கு எப்படி எடுத்து வந்திருக்காங்க? சூப்பரா இருக்கா? என்ன சத்தமே இல்லாம இருக்கியே? மேட்சா இருக்கா? நான்
அவங்க இப்போ எங்கள் அக்காவுக்கு வந்து கருப்பு கலரு, எனக்கு ஒயிட்டில் என்ன செய்யுது நல்ல அழகான பட்டு பாவாடை எங்கள் அம்மா எனக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்ட ட்ரெஸ்ஸை கொடுக்க வந்திருக்கோம் நாங்கள்.
அவங்க ட்ரெஸ்ஸை கொடுக்க போறோம், அதுக்கு நீங்க தான் சாட்சின்னு.
சரி கொடுத்துருங்க,
இந்தாங்க, நாங்க உங்க ட்ரெஸ்ஸும் வேண்டாம், நீங்களும்
கொண்டாங்க
ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸையும் வச்சுக்கோங்க.
வேண்டாம்,
வாங்க வாங்க
என்ன
வச்சுக்கோங்க.
போங்க போங்க.
இனிமேல் நாங்கள் எங்களுக்கு வேண்டாம், எங்கள் அம்மா நல்ல ட்ரெஸ் எங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. என்ன
டாட்டா. நல்ல வேலை கொண்டாந்து வந்தாங்க. அம்மா எங்கே போனீங்க?
இந்த ட்ரெஸ் எப்படிங்க வந்தது?
நீங்கள் யாருக்கு கொடுத்தீங்க?
நான் யாருக்கும் கொடுத்துட்டு போறேன். இந்த ட்ரெஸ் எப்படிங்க வந்தது?
நீங்கள் எப்படி என் அனுமதி இல்லாமல் என் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பீங்க? அப்போ எங்கள் அப்பா எனக்கு ஃபாரின்லேருந்து அனுப்பி விட்ருக்காங்க, வாங்கி கஷ்டப்பட்டு வே வேலைச்சி வாங்கி தந்திருக்காங்க.
உனக்கு ஒரு திருப் திருப்தியே கிடையாதா உனக்கு? பீரோ ஃபுல்லா உங்க அப்பா ஃபுல்லா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, இன்னும் உனக்கு திருப்தி வரலையா?
அது எப்படி என் ட்ரெஸ் என் க என்கிட்ட கேட்காம எடுத்து கொடுப்பீங்க?
இன்னும் திருந்த மாட்டியா நீ?
போங்கம்மா, உங்க கூட சண்டை.
சான்சி சான்சி,
அண்ணா நீங்களா? வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அவங்க எப்படி இருக்காங்க எங்க வீட்டுக்காரரு?
ஆ, உங்க வீ- உங்க ஹஸ்பண்டு நல்லா இருக்காங்க.
எப்ப வருவாங்கண்ணா?
அவங்களுக்கு இப்போதைக்கு வேலை போயிடுது.
ஓகே சரி சொல்லுங்க.
ஆ, கொஞ்ச நாள் கழி இந்த வேலை வேற வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அந்த வேலை கிடைச்ச உடனே கொஞ்ச நாள் வேலை பார்த்துட்டு அன்னன்னைக்கு வாரேன்னு இருக்காங்க.
சரிண்ணா.
ஆ, அந்த பொருட்களெல்லாம் நிறைய கொடுத்து விட்ருக்காங்க. இந்தாங்க.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆ சரி.
என்னது, அப்பாவுக்கு வேலை போயிருச்சா?
ஆ சரி.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் எங்கள் அப்பா ஃபாரின்ல இருக்காங்க ஃபாரின்ல இருக்காங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். என் இமேஜ் என்ன ஆகுது? ஐயோ, நான் என்ன செய்வேன்?
இப்போ தெரியுதா, ஒரு இறக்கம் இல்லாம அந்த கஷ்டப்பிள்ளை ட்ரெஸ்ஸை பிடுங்கி பிடுங்கி வச்சுக்கிட்டியே, இப்பமா உனக்கு புரியுதா? நீலாம் ஒரு கிறிஸ்டின் பிள்ளையா?
சாரிம்மா,
எனக்கே கேவலமா இருக்கு. ஜெபம் பண்ற, பைபிள் வாசுற, கொஞ்சம் கூட உனக்கு கடவுள் பயம் இல்ல.
சாரிம்மா, தெரியாம பண்ணிட்டேன். இனிமே அப்படி பண்ண மாட்டேம்மா.
இப்ப நல்லா அணுவு.
ஐ, கிறிஸ்மஸ் தாத்தா வாங்க.
யாரு?
ஐ அப்பா, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வரேன்.
வாங்கப்பா வாங்க. என்னப்பா உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னு சொன்னாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுப்பா.
வேலைலாம் வேலைலாம் போகவே இல்லை, சரியா? என்ன நீ வந்து பண்ணுத சேட்டை எல்லாத்தையும் உங்கள் அம்மா டெய்லி ஃபோனில் ப பேசும்போது எல்லாம் நீ பண்ணுது எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான்.
ஆ ஆ
ஆனாலும் நீ இப்படிலாம் சேட்டை ரொம்ப பண்ணிகிட்டு இருக்காத, சரியா? என்ன ஆமாம், இந்த வேலையெல்லாம் எனக்கு போகலை, வேலையெல்லாம் சேஃப்டியாக தான் இருக்குது, சரியா?
சரிப்பா சரிப்பா, சந்தோஷப்பா.
ம்.
நான் இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா. என்னை மாதிரி பிறரையும் நேசிப்பேன், என்கிட்ட இருக்கிறத பிறருக்கும் கொடுப்பேன்ப்பா. நான் நல்ல பிள்ளையா, ஏசப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையா வாழ்வேன்ப்பா.
ஆ, உன்னை போல பிறனை நேசிக்கணும் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கிடணும். அதனால தான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இருந்தேன்.
சரிப்பா, சரி.
ஆ சரி.
ஆ ஓகே.
இந்த.